மத்தூரில் பாஜக சார்பில் டாக்டர் அம்பேத்கர் நூற்று முப்பத்தி நான்காவது பிறந்தநாள் விழா வெகு விமரிசையாக கொண்டாடினர். கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் பேருந்து நிலையத்தில் சட்டமேதை டாக்டர் அம்பேத்கரின் நூற்றி முப்பத்தி நான்காவது பிறந்தநாள் விழா பாஜக மத்தூர் மண்டலம் சார்பில் ஒன்றிய தலைவர் ராஜேஸ்வரி தலைமை வகித்தார். முன்னதாக மண்டல பொதுச் செயலாளர் இளவரசன் வரவேற்புரை ஆற்றினார். இதில் முன்னாள் மாவட்ட துணைத் தலைவர்கள் எம் ஆர் ராஜேந்திரன், ஆனந்தன், முன்னாள் ஒன்றிய தலைவர் தாபா சிவா ஆகியோர் முன்னிலையில் சிறப்பு அழைப்பாளர்களாக கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் கவியரசு மற்றும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் கிருஷ்ணகிரி மாவட்ட அம்பேத்கர் இயக்கத்தின் அமைப்பாளர் நரசிம்மன் ஆகியோர் கலந்து கொண்டு டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்தும் மலரஞ்சலி செலுத்தி சிறப்புரை ஆற்றி இனிப்புகள் வழங்கினர். இதில் மண்டல் பொருளாளர் சக்திவேல், மண்டல துணைத் தலைவர்கள் பெருமாள், ராஜா, ராகுல், சண்முகம், அருள், கவி, கேசவன், வினோத், அரவிந்த், குமார், பழனி, குமார், ராஜேந்திரன், டேவிட் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் நிறைவில் மண்டல பொதுச் செயலாளர் துரை நன்றி உரை ஆற்றினார்.